ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன். அதாவது நம்ம சொல்கிறத விட என்ன தான் நம்ம கஷ்டப்பட்டு வீடியோ போட்டு அப்லோட் பண்ணாலும் அதுக்கு ஒரு பெருசாக வேணும் வியூஸும் போது கிடையாது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நெகட்டிவான நியூஸ், அதாவது இது முன்னாடி நிறையா வீடியோவில் பேசியிருப்பேன். அதாவது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த ரெட் லைட் ஏரியா இதை பற்றி பேசினா மட்டும்தான் லைக்கும் பிச்சுக்குது, கமாண்டும் பிச்சுட்டு போயிட்டுருக்கு. அதுக்குன்னு பார்த்து நம்ம வந்து அதை நோக்கி நம்ம போயிட்டுருக்க முடியாது. சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள், அதாவது இந்த இங்கே என்னென்ன நடக்குது, வில்லேஜுக்குள்ளே என்னென்ன இருக்குது, அது மட்டும் பார்த்திங்கன்னா இந்த விவசாயத்தையும் சரி நிறையா நியூஸோட நிறையா வீடியோலாம் நல்லதும் போட்டிருப்பேன். ஆனால் பட் அதுக்கெலாம் வந்து பெருசாக வந்து யூஸும் கிடையாது. ஆனால் அதுக்காக நம்ம வந்து வச்சுக்கோங்களேன் நெகட்டிவான யூஸ் நியூஸை மட்டும் தான் போட்டிருக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா போ கண்டிப்பாக போட முடியாது. ஏதோ நம்மளால் முடிஞ்சது பார்த்தீங்கன்னா இங்கே என்னென்ன நடக்குது அப்படின்ட்டு சும்மா ஒரு நம்ம நடக்கக்கூடிய சில விஷயங்கள் வந்து அப்லோட் பண்ணி போட்டிருக்கேன். ஆனால் சில பேருக்கு அது பிடிக்காம போகலாம், சில பேர்த்துக்கு பிடிச்சிருக்கலாம். ஆனால் பட்டு நம்மளுடைய உழைப்பு என்றைக்கும் வந்து வீண் போகாத மாதிரி நாம் அந்த வீடியோ கண்டிப்பாக வந்து உழைப்பை போட்டு தான் ஆகணும். அது நம்ம சொல்கிறதுனா வச்சுக்கோங்க, வியூஸ் போகுதா இல்லையோ, இல்லை சொல்கிறதுனா வச்சுக்கோங்க கமெண்ட் வருதா இல்லையோ, அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்ல. பார்ப்போம், அது எதை பற்றியும் கவலைப்படக்கூடாதுங்க. அது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெட் லைட் ஏரியா போட்டு தான் ஆகணும், நம்ம வியூஸ் கிடைச்சா ஆகணும் அப்படிலாம் கிடையாது. சும்மா வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு இந்த வில்லேஜில் இன்றைக்கி நம்ம ரயில்வே ட்ராக்கு மேலே நடந்து போயிட்டுருக்கோம். சும்மா அந்த தண்டவாளத்து மேலே பார்த்தா உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம ஆல்ரெடி நிறையா இந்த மாதிரி விஷயம்லாம் எடுத்து போட்டிருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அடி வந்து மலை அடி வாரத்தில் பாருங்கள், இங்கே இருக்கிற சின்ன சின்ன வில்லேஜ், அதாவது கிராமங்கள், அதாவது இங்கே இருக்கிற இந்த எப்படின்னா வச்சுக்கோங்க, அங்கங்கே ஒரு வீடு இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா பெருசாலாம் வீடு எங்கேயுமே இங்கே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சின்ன சின்ன வீடு தான். அது பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பசங்க அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க வேலையை, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆடு மாடு மேய்க்கிறது, அது மட்டும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். சின்ன ஒரு ஹோம் டூர்னு வச்சுக்கோங்களேன். ஹோம் டூர்னால் வீடை பற்றி பேசுவாங்க. அது வந்து ஹோம் வில்லேஜ், அதாவது வில்லேஜில் சில நடக்கக்கூடிய சில சம்பவங்கள், அதாவது என்னென்ன எங்கள் வில்லேஜ் உள்ளே இருக்குது அப்படின்ட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், ஒரு லேடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து நடந்து வந்துட்டுருக்காங்க. அந்த சொன்ன ரயில்வே ட்ராக்லேருந்து. கண்டிப்பாக ஆனால் பெருசாக சாதிக்கணுங்க. அதாவது சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, நம்ம இன்றைக்கி போடுற ஒரு வீடியோ வந்து வியூஸ் கம்மியாக போனாலையும், ஆனால் கண்டிப்பாக பின்னாடி வந்து நம்ம போடுற வீடியோ வந்து பெருசாக போகணும், வியூஸ் போகணும். அதுக்கான முயற்சியை கண்டிப்பாக எடுத்துகிட்டு தீரணும். நம்ம பார்த்தா வச்சுக்கோங்க, அந்த இடத்துல நம்ம கிரிக்கெட் ஆட போயிட்டு போயிட்டுருக்கோம் இப்போ. ஏன்னா நம்ம பசங்க வந்து கிரிக்கெட் ஆடிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த இடத்துல நாங்கள் அந்த வழி தான் போயிட்டுருப்போம் நாங்கள். ஏன்னா ஒரு டைமும் வந்து நான் வச்சுக்கோங்களேன், இங்கே நாங்கள் சின்ன வயசுலேயும் சரி, இப்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷம் ஆஃப்டர், அதாவது அகோ இருபது வருஷத்துக்கு பின்னாடி முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அங்கேருந்து நாங்கள் கிரிக்கெட் விளாட இங்கே தான் வரணும். ஏன்னா எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மே மேபின்னு வந்து நிறைய பேர் வந்து விளையாட்டுக்கு வந்து ஆர்வம் காட்டுறதில்ல. எல்லாமே வந்து மொபைலில் ஃபோனை பேசிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு எல்லாமே வந்து சரக்குக்கு அந்த மாதிரி இதெல்லாம் அடிக்ட் ஆகிட்டாங்க.
யாரும் பெருசாக வந்து லைக் பண்ணுறதில்ல. ஆனால் பட்டு நாங்கள் இருக்கிற வரையும், ஆனால் சின்ன வயசுல வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் இதில் பார்த்தீங்கன்னா அனுபவம் கிடையாது, ஃபோனே கிடையாது அந்தளவுக்கு. ஏன்னா ஃபோன் யாரும் எதிர்பார்க்கணும்னா கீபோர்ட்ஸில் தான், வந்து பட்டன்ஸில் தான் இருக்கும். பெருசாக வந்து மேபின்னு வந்து யாரோ நூற்றுல தான் இருக்கும். ஆனால் அந்த இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, சின்ன பசங்க கூட அந்த ஃபோன் வச்சு டச் ஃபோன் வச்சுட்டு ஸ்மார்ட் ஃபோன் வச்சுட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த காலத்தில் அப்படி எங்களுக்கு என்னன்னே தெரியாது. இங்கே பாருங்கள், அழகான ஒரு புளிய மரம். அந்த புளிய மரத்தால் பார்த்தீங்கன்னா நிறையா அந்த மாடு, நாட்டு மாடு சொல்லுவாங்க, அது நாட்டு மாடு. அந்த கண்ணுக்குட்டிலாம் பாருங்கள், அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், நாய் பாருங்கள், தகுசு இருக்கு பாருங்கள். பார்க்கும்போதே கட்டி வச்சுருக்காங்க. அவுத்து விட்டாங்கன்னா அவ்வளோதான், செதையே இருக்காது. ஒரு பக்கம் தொட செதையே இருக்காது. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த வழி தான் கொடி வழியாக நடந்து போயிட்டுருக்கணும். இங்கே பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஃபாரஸ்ட் ஏரியா தான். ஃபுல்லாக சின்ன சின்ன விவசாயம், அதாவது சின்ன சின்ன நிலம். இதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நிறைய இந்த நிலம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலஞ்சு பேர்த்துக்கு பங்கு உண்டு. அந்த மாதிரிலாம் அங்கே நிலம் இருக்குது. இங்கே அதான் சொல்கிறேன்னா, அந்த ஏக்கராலாம் ஒரே ஏக்கரா ஃபுல்லாக ஒரே ஆளுக்கெலாம் அப்படின்னா சொல்ல முடியாது. ஏன்னா கொஞ்சம் இங்கே மழை பெஞ்சதுனால கொஞ்சம் பசுமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. அந்த வில்லேஜும் சரி, அந்த வியூ பாயிண்ட்டும் சரி, பார்க்கறதுக்கு ஒரு அட்டகாசமாக இருக்குது, நல்லா இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கிற காலையில் நீங்கள் எந்திரிச்சு இந்த வாக்கிங் மாதிரி போனாலும் சரி, இங்கே இருக்கிற அந்த மயில் சத்தமும் அந்த சின்ன சின்ன குருவிகளை அதெல்லாம் அந்த பருந்துகள்லாம் பார்க்குறதுக்கும் மனசு அவ்வளோ திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். நம்ம டவுனில் இப்படிலாம் பார்க்க முடியுமான்னு எதிர்பார்த்தா கண்டிப்பாக பார்க்கவே முடியாது. ஏன்னா நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது வில்லேஜ் வில்லேஜில் வந்தால் தான் பார்க்க முடியும். அட்லீஸ்ட் இல்லைனா நீங்கள் எங்கேயாவது லாங் ட்ரைவ் போகும்போதும் சரி, இல்லை எங்கேயாவது பிக்னிக் ஏதாவது டூரு அந்த சைடில் எங்கேயாவது இந்த மாதிரி சுற்றி பார்க்க போகும்போதும் சரி, அப்போ தான் நீங்கள் இந்த மாதிரிலாம் விஷயங்கள் சில விஷயங்கள்லாம் பார்க்க முடியும். ஆனால் நீங்கள் டவுன்லேயே ஒர்க்கு ஜாப் பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி இதெல்லாம் கண்டிப்பாக முடியாது முடியாது. ஏன்னா முடியாதுன்னா பார்க்க முடியாது. அது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து காட்டில் பார்த்தீங்கன்னா நிறையா எங்களுக்கு வந்து தேன் அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நேச்சுரலாக கிடைச்சதும் உண்டு. அங்கே பாருங்க, கிரிக்கெட் ஆடிட்டு இருக்கிறாங்க பாருங்கள், தூரத்தில் தெரியும்.